அவர்களுக்கு நமது சங்க செயலாளர் திரு ரமேஷ் ஐயா அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். துணை நின்று பெரும் முயற்சியுடன் முன்னெடுத்த மாலதி அக்கா, திரு ராஜேஸ்வரி அம்மா அணிவித்து மரியாதை செய்கிறார். சன்மார்க்க ஞான சபை சங்கத்திற்கு தனக்கு தன்னை அர்ப்பணித்து தனது செயலும் பேச்சும் அருட்பெருஞ்சோதி இறைவனை அன்றி வேறில்லை என்னும் நினைவோடு இருக்கும் அன்பு அக்கா திரு சாணமாவு ஊரைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். மற்றும் தன்னலமற்ற படலூர் ரவி குரு சின்னத்தம்பி அவர்களுக்கு கவிதை ஐயா அவர்கள் சால்வை அணிவித்தார். நன்கொடை கொடுத்த சாமனூரை சேர்ந்த
போய் நின்னுக்கோங்க நீங்களா.
ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று என்னுரிமை வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலி. மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்ணி. புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். பொச்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே, புகும் தருணம் இதுவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று சித்ரா பௌர்ணமி என்று மிக சீரும் சிறப்புமாக விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவினுடைய கதாநாயகி நம் நமது நளினி நளினி அவர்கள், கைத்தட்டுங்க. அவர்களுடைய தாயார் அவர்கள் மிக ஒரு சிறந்த சன்மார்க்க கொள்கையுடையவர்கள். நாகைம்மை என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும்.
பாட்டி கொஞ்சம் தண்ணி.
சுமார் முப்பது ஆண்டுகளாக இந்த சங்கத்தை நிறுவி பல்லாயிரம் மக்களுக்கு சன்மார்க்க தொண்டு புரிந்து சன்மார்க்கத்தில் இணைத்துள்ளார்கள் என்பது அனைவராலும் பாராட்டக்குரியது.
இல்லை, போதும்.
ஒரு நிகழ்ச்சி இன்றும் என்னுடைய மனதிலே புல்லரித்துக் கொண்டிருக்கிறது. அவர் உயிரடக்கம் கொள்வதற்கு முன்னாடி வடலூர் சத்திய ஞான சபைக்கு முன்பாக ஒரு மரத்தடியிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஈரோடு கதிர்வேலை பார்க்க வேண்டும் என்று அவர் ஆவல் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவருடைய சீடராக இருந்தவர் கோயம்புத்தூரில் டாக்டர் குமரவேல் என்பவர். அவர் சொல்லி என்னை அழைத்து சென்றார். போகும்போது அந்த மரத்தடியிலே ஒரு விரிப்பை போட்டு அங்கே உட்கார வைத்து என்னை அமர வைத்து ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலே என்னுடைய பிஸி நேரத்திலும் அவர்கள் அமர வைத்து பேசினார்கள். அதுதான் அவரிடத்திலே நான் இறுதியாக கடைசியாக பேசிய பேச்சு. அவங்க என்ன நினைத்தாரோ தெரியாது, ஆனால் அன்று அவர்கள் உரையாடியது, சன்மார்க்கத்தை பற்றி பேசியது, என்னை பாராட்டியது எல்லாம் இன்றும் என் கண் முன்னே நிற்கிறது. அப்பொழுதெல்லாம் நளினி யார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே தான் இருந்திருக்கிறாங்க அன்னைக்கு. இவங்க மக தான் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் கடந்து முடிந்து விட்ட பிறகு ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு உரையாடுகிறோம். இவரும் அவர்களை நான் பார்த்ததில்லை, என்னை அவர்கள் அதிகமாக தெரிந்திருக்கார் போல் இருக்கு. இருந்தாலும் உரையாடுகின்ற பொழுது இந்த சங்கத்தை வழிநடத்த வேண்டும், இந்த சங்கத்தை மேல் நோக்கி கொண்டு செல்ல வேண்டும், அம்மா ஆரம்பித்த சங்கம் இப்படி சோர்வுற்று இருக்கிறது, இதை எப்படியாவது மக்கள் மத்தியிலே அம்மா எப்படி கொண்டு சென்றார்களோ அந்த அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆர்வம் கொண்டு கண்ணீர் மல்க அழுது புலம்பினார்கள்.
அதே போல வடலூர் வாருங்கள், நேரடியாக பேசுவோம் என்று சொல்லி வடலூருக்கு வந்தார்கள். நம்ம இடத்திலே தங்கி அப்பொழுது செல்வியும் நளினி ரெண்டு பேர் தான் முதல் முதல் வந்தாங்க. அங்கே வந்து அவங்களுடைய இந்த விவரத்தை எல்லாம் சொல்லுகின்ற பொழுது அழுதுட்டாங்க, ரொம்ப சஞ்சலப்பட்டாங்க. கவலைப்படாதீங்க, வள்ளல் பெருமான் இருக்கார். ஏன்னா எந்த நோக்கத்தில் உங்களுடைய அம்மா இதை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்திற்காக சிறப்பாக நடைபெறும். நீங்கள் முன்னின்று அதை செயல்படுத்துங்கள், அது தானாக வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்பை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் புரிவார் என்று கூறி அன்றிலிருந்து இன்று வரையிலே ஒரு பெரிய சிரமம் எடுத்து இந்த அளவிற்கு ஒவ்வொரு மாதமும் அன்னதானம் செய்வது, ஆண்டு விழா எடுப்பது, அதற்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி மூன்றையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு ஒப்படைத்து செயல்படுகிறார் என்றால் அது உண்மையிலே பாராட்டக்கூடியது. அதே போல ஒவ்வொரு மாதமும் வடலூருக்கு அவர் வருகின்ற பொழுது பாருங்கள், ஜோதி தரிசனம் பாருங்கள், வள்ளலாரை கொள்கையை பின்பற்றுங்கள் என்று ஒவ்வொரு மாதமும் யாராவது ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு வந்துருவாங்க. உண்மையிலே அதெல்லாம் நினைக்கின்ற பொழுது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இங்க பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறைய வந்திருக்கிறீங்க. காரணம் என்ன, அதெல்லாம் அரவணைத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக ரெண்டு மாத காலமாக அவர்கள் அலைந்த அலைச்சல் கொஞ்சம் நஞ்சமல்ல, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் இது ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். அன்னதானம் வந்து நிலுவையில் இல்லாமல் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும். அதற்கு அன்பர்களுடைய ஒத்துழைப்பு அத்தனையும் தேவை என்ற நோக்கத்தோடு அல்லும் பகலும் உழைத்திருக்காங்க. அதற்கு தகுந்தாற் போல ஒரு நாள் இப்போ அவர்கள் சொன்னார்களே, அவருடைய ம மகன்கள் மனைவிகள் எல்லாம் காரில் வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க வடலூருக்கு. முதல் முதல் அப்போ தான் நம்ம இடத்துல வந்து எல்லாரும் தங்கியிருக்காங்க. தங்கியிருந்து வடலூர், மேட்டுக்குப்பம் எல்லா இடத்துக்கும் போய் பார்த்து ஜோதிடர்ஸ்லாம் பார்த்து விட்ட பிறகு அந்த மகன்கள் மருமகள் எல்லாம் அவர்களுக்கு உற்ற துணையாக இன்று வரையிலே சேர்ந்து செயல்படுகிறார் என்றால் இது மிகையாகாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர்களெல்லாம் ஒதுங்கி இருந்தார்கள். இப்பொழுது எல்லோரும் குடும்பமாக சேர்ந்து, இப்போ பாரு, நேற்று வரும்போது கூட எனக்கு ரயில்வே ஸ்டேஷனில் கார் கொண்டு மூணு பேர் வந்துட்டாங்க. ரூம் போடுறதுக்கு வந்தாங்க. இந்த வெயில்ல கூட ரூம் போட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு அன்புடன் செயல்படுகிறார்கள். அதான் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இல்லாமல் இயற்கையாக அன்பாக மற்றவர்கள் மகிழ்விக்கின்ற அளவிற்கு தன்னுடைய செயல்பாடுகளை கொண்டு சென்றிருக்கிறார்கள், கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் மேன்மேலும் அவருடைய உத்வேகமும் உற்சாகமும் வளர வேண்டும். எல்லோரும் வாழ்த்தும் அளவிற்கு அவர்கள் குடும்பம் மேலும் மேலும் வளர வேண்டும். அவர்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், அழியா புகழ், அருளையும் கொடுத்து வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும் என்ற என்னுடைய தலைமை உரையிலே அவர்களை எல்லாம் பாராட்டுகிறேன். அதே போல இன்று இந்த சிறப்பு விழாவிற்கு நமது அன்பர் நண்பர் சுரேந்தர் அவர்கள் வந்தது மிகவும் பாராட்டக்கூடியது.
ஒரு சிறப்பான விழா ஒசூரில் எடுத்தார்கள். அது பட்டி தொட்டிகளெல்லாம் பரவக்கூடிய அளவிற்கு மிக சீரும் சிறப்புமாக இருந்தது. அதில் சிறப்பான பட்டிமன்றமும் வைத்திருந்தார்கள். அதில் என்னை நடுவராக போட்டு இன்று தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதும் அந்த பட்டிமன்ற நிகழ்ச்சி மக்கள் பட்டி தொட்டிகளெல்லாம் சீரும் சிறப்புமாக சென்று பாராட்டு பெற்றிருக்கிறது. அந்த அளவிற்கு அவருடைய விழா. அதே போல இன்று ஒசூரிலே வள்ளலாருடைய அமைப்பை இங்கு பிரமாதமாக சிறப்பாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்பொழுது பத்து பன்னெண்டு ஏக்கராவுக்கு மேலே இடம் வாங்கி போட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து வள்ளலாருடைய கொள்கையிலே தீ தீவிரமான ஈடுபாடுடன் இங்கு ஒரு சிறந்த சபையை கட்ட வேண்டும், அது பெரிய அளவிலே பேசப்பட வேண்டும், தன்னுடைய பிறவியில் இந்த வாழ்க்கையில் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் நினைத்து எல்லோரும் பாராட்டும் அளவிற்கு செயல்பட வேண்டும் என்ற உத்வேகம் கொண்டு இந்த இளமையிலே அவருடைய நண்பர்களெல்லாம் அப்படிதான் விழா எடுப்பாங்க. ஸ்டேஜில் யாருமே வந்து தன்னை அறிமுகப்படுத்த மாட்டாங்க. அந்த அளவிற்கு பின்னாடி இருந்து பின்பலமாக இருந்து அவர்கள் சீரும் சிறப்புமாக அந்த விழாவை எடுத்தார்கள். இப்பொழுதும் அதற்காக ஒரு கட்டடத்தை கட்ட வேண்டும் என்ற அளவிற்கு இடம் வாங்கி போட்டிருக்கிறார்கள். அந்த இடம் வள்ளலாருடைய அமைப்பாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆசி புரியும் அளவிற்காக அது நீடுமொழி வாழ்ந்து வளர்ந்து வளர வேண்டும் என்று இந்த நேரத்திலே இரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த விழா இன்றோடு நின்று விடாமல் இந்த சித்ரா பௌர்ணமி விழா ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக மேன்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கெல்லாம் இப்பொழுது நீங்கள் வந்து உதவி செய்தது போல, உபகாரம் செய்தது போல, செயல்பட்டது போல மேலும் மேலும் நீங்கள் எல்லாம் உத்த உற்ற துணையாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு நான் அப்பொழுது என்னுடைய தலைப்பினுடைய உள்ளே செல்கிறேன். ஏனென்றால் வந்தது முதல் முதலாக அவர்களை பார்த்தது சென்றது. ஏன் சன்மார்க்கம் அப்படின்னு கொடுத்தார்கள் என்று பார்த்தீர்களானால், சன்மார்க்கம் என்பது உலகம் முழுவதுமே இருக்கு. சமய மதங்களில் எல்லாவற்றிலுமே சன்மார்க்கம் என்பது இருக்கு.
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
வள்ளலார் வந்து சன்மார்க்கத்தை ஒரு மாற்றம் செய்கிறார். எல்லா மதங்களிலுமே சன்மார்க்கம், சன்மார்க்கம்னா நல்ல மார்க்கம், உயர்ந்த மார்க்கம் என்று பொருள். ஆனால் வள்ளல் பெருமான் வந்து அந்த மார்க்கத்தை ஒரு புதுமைப்படுத்துகிறார், உத்வேகப்படுத்துகிறார், புரட்சி செய்கிறார், உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்குண்டான ஒரு அமைப்பை உருவாக்குகிறார். வள்ளல் பெருமான் சொல்லியது வெறும் சன்மார்க்கம் அல்ல. அதிலே சமரசம், சுத்தம், சத்தியம், சன்மார்க்கம் எல்லாமே இருக்கு. அதுக்கு பேர் தான் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று அதற்கு பெயர் வைத்தார்.
அதற்கு முன்னாடியெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆரம்ப காலத்திலே அவர் வேத சன்மார்க்கம் என்று வைத்தார். முதல் முதல் வைத்தது வேத சன்மார்க்க சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சுல. அதன் பிறகு ஷடாங்க சன்மார்க்க சங்கம் சங்கம் என்று வைத்தார். அதற்கு பிறகு சபையெல்லாம் கட்டி முடித்து விட்ட பிறகு அந்த டைட்டிலாம் மாற்றி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டில் சபைக்கு சமரசுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என்றும், சாலைக்கு சமரசுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்றும், சங்கத்திற்கு சமரசுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று பெயர் சூட்டுகிறார். ஏனென்றால் உலக மக்கள் அனைவரையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய அழுத்தமான கொள்கை. அதிலே ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாது, சமய வேறுபாடு இருக்கக்கூடாது, மத வேறுபாடு இருக்கக்கூடாது, ஜீவர்கள் வேறுபாடு இருக்கக்கூடாது. எல்லாமே ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை உடையவர்களாக வாழ வேண்டும். அதான் அவருடைய டைட்டில் பேசிக். ஏனென்றால் உலகில் உள்ள அத்தனை ஆன்மாக்களும் இறைவனுடைய படைப்பு. அந்த இறைவனுடைய படைப்பில் வாழக்கூடிய ஜீவர்கள், அதற்கு மேல் கொண்ட மனிதர்கள் எல்லாருமே ஆன்மாவனுடைய தன்மையில் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள். நம்ம இயக்கிக் கொண்டிருப்பது எது என்று பார்த்தீர்களானால் ஆண்டவர் என்று எல்லோரும் சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் என்பது எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், அவர் எங்கிருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்தால்தான் விடை கிடைக்கும். இந்த உடம்பை இயக்குவது ஆன்மா, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த உடம்பை இயக்கக்கூடிய ஆன்மாவை இயக்குவது யார்? அவர் தான் கடவுள். ஏன்னா நாம் எல்லாம் கடவுள் கடவுள் யார் என்று தெரியாமல் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளை இயக்குவது யார் என்று தெரிந்துவிட்டால் நாம் கடவுள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் தான் வள்ளல் பெருமான் நம்ம இயக்கக்கூடிய கடவுள் யார் என்பதை தெரி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய குழந்தைகள். இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கின்ற பொழுதுதான் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இந்த பிரபஞ்சம் என்பது நாம் வாழக்கூடிய ஒரு உலகம். இதில் ஐந்து பூதங்கள் இருக்கிறது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐம்பூதங்கள் அடங்கிய உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல அந்த ஐந்து பூதங்களுடைய கூட்டு அணுக்கள் சேர்ந்ததுதான் இந்த உடம்பு. நம்ம ஏதோ உடம்பு தானா வந்துருச்சுன்னு நினைக்கிறோம். நம்ம உடம்புக்குள்ள எத்தனை பூதங்கள் பின்னப்பட்டு இருக்கிறது? ஐந்து பூதங்கள் இருக்கிறது. இந்த ஐந்து விதமான அணுக்கள் சேர்ந்தது தான் இந்த உடம்பு. இது எங்க உற்பத்தி ஆகுதுன்னு தெரியுமா? ஜமா, இந்த உடம்பு எங்க உற்பத்தி ஆகுது? ஆ? தாயினுடைய கருவறை. நம்ம எல்லாரும் நீங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் எல்லாரும் குழந்தை பெற்றிருப்பீங்க. ஆனா ஏதோ நம்ம குழந்தை பெற்றுட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க இல்லையா? எங்கிருந்து எந்த ரூபத்தில் தாயினுடைய கருவறைக்கு வந்தது என்று தெரிந்தால் நீங்களெல்லாம் மிக ஆச்சரியப்படுவீர்கள் இல்லையா? அப்போ அந்த கருவறையில் ஐந்து பூதங்களால் பின்ன அணுக்களால் பின்னப்பட்ட இந்த உடம்பிற்கு சாதாரணமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது இதை வள்ளல் பெருமான் தான் மிக தெளிவாக நமக்கு சொன்னவர். உலகத்தில் எவ்வளோ ஞானிகள் தோன்றியிருந்தாலும் கூட இலைமறைவாக காய்மறைவாக சொல்லியிருப்பார்களே தவிர, இப்ப இந்த அணுக்களுடைய ஆராய்ச்சியை பற்றி இவ்வளவு அற்புதமாக சொன்னவர் வள்ளலார் ஒருவர் தான். அவர் சொல்லுகின்ற பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் இணைகின்ற பொழுது அங்கே என்ன வருகிறது என்று பார்த்தால் ஆன்மா வருகிறது. ஆன்மா இல்லை என்றால் உயிர் தோன்றாது. உயிர் ஆன்மா இல்லை என்றால் உடம்பு உற்பத்தி ஆகாது. இது நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் ஆன்மீகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆன்மீகத்தினுடைய ரகசியம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆன்மா எங்கிருந்து வந்தது அப்படி என்று பார்த்தால் அதுதான் பல கோடி அண்டங்களை இயக்கக்கூடிய மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெருவெளி இருக்கிறது. அது சாதாரண பெருவெளி அல்ல. இது மாதிரி பல கோடி அண்டங்களை இயக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததுன்னு அதுக்கு பேர். அதற்கு பேரு பிரம்மாண்டமான வெளி. இப்ப பார்த்தீங்கன்னா வடலூர்ல வெளியை பத்தி தான் இப்ப பிரச்சனை அதிகமா போயிட்டு இருக்குது. பெருவெளியா சிறுவெளியா அப்படின்னு இல்லைங்களா? பிரம்மாண்டமான வெளியை கண்டுபிடித்தவர் வள்ளலார். அதற்கு பேரு அருட்பெருவெளின்னு அதுக்கு பேரு.